Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் மகாராஜா. இது ஒரு த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ஹீரோவான விஜய் சேதுபதி ஒரு சலூன் கடை வச்சிருக்காரு. அவரோட பொண்ணு ஹை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு அவர் பொண்ணு மேலே ரொம்ப பாசம் அதிகம். அவரோட பொண்ணு எஜுகேஷனில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஸோ ஒரு டோர்னமெண்ட்டுக்காக ஒரு கேம்புக்கு கிட்டத்தட்ட 1 வீக் வரைக்கும் இருக்க கேம்புக்கு கிளம்பி போகிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து விஜய் சேதுபதி அடிபட்டு அந்த கட்டுலாம் போட்டுக்கிட்ட மாதிரி இருக்க நிலமையில போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே போயிட்டு தான் வீட்டில் இருந்த லக்ஷ்மியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அவங்க கேட்குறப்ப லக்ஷ்மினா யாரு, உன்னோட அக்காவா, தங்கச்சியா, பொண்ணா, அம்மாவா, ஒய்ஃபா, அந்த மாதிரிலாம் விசாரிக்கிறாங்க. அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக லக்ஷ்மிங்கிறது அவர் வீட்டில் இருக்க ஒரு குப்பை தொட்டிங்கிறாரு. போலீஸ்காரங்க டோட்டலாக கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாங்க, கடுப்பாகிறாங்க. உடனே அவர் இந்த கேஸ்லாம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு துரத்துறாங்க. திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் வராரு. லக்ஷ்மியை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அங்கேயே இருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறத சொல்கிற படம் தான் மகாராஜா. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓவராலாக நல்லாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நான் லீனியரில் தான் போகும். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே அந்த நான் லீனியரில் அவங்க காட்டின விஷயங்களுக்கெல்லாம் ஒரு வந்து ஆன்சர் மாதிரி இருக்கும். அந்த முடிச்சுகளெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அவிழ்த்து அது எல்லாத்தையும் வந்து ஒரு நேரான ஸ்டோரியாக கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்கில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வர இடங்கள் எல்லாம் காமெடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு விஜய் சேதுபதியோட கேரக்டர் எவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டரு, அவர் எவ்வளோ பலமாக இருக்கார், அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஆனால் நான் லீனியர்லேயும் சில சீன்ஸை அங்கங்கே கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட இன்டர்வல் பிஃபோரில் ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயத்திலேயே நான் லீனியருக்கான ஆன்சர் கிடைக்க ஆரம்பிக்கும். லிங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக மாற்ற ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. கிளைமேக்ஸ் பிஃபோர் வந்து ஒரு சீன் நடக்கும், ஒரு சீக்வன்ஸ் நடக்கும். அந்த இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸை டக்குன்னு ஸ்பீடாக போய் முடிச்சிருப்பாங்க.
ஸோ ஓவராலாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதனை கண்டிப்பாக பாராட்டலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட எடிட்டிங். இந்த படத்தோட எடிட்டிங்கை பிலோமின் ராஜ் பண்ணியிருந்தாரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக வர்றதுக்கு இந்த படத்தோட எடிட்டிங் பேட்டர்ன் தான் முக்கியமான காரணம். இந்த நான் லீனியரில் இவங்க எடிட் பண்ணது, அப்புறம் செகண்ட் ஹாஃபில் அதை அழகாக எடிட்டிங்கில் ரிவீல் பண்ணது. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்லா வந்ததுக்கு எடிட்டிங் முக்கியமான காரணம்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அண்ட் ஒளிப்பதிவு. பேக்ரவுண்ட் மியூசிக் அஜீஷ் லோக்நாதன் பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஒரே ஒரு சாங் தான், அது அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட ஃபீலை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. சூப்பராகவே மியூசிக் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். அடுத்த இந்த படத்தோட ஒளிப்பதிவு தினேஷ் லோக்நாத். அவர் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை அழகாகவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி, அவரோட 50வது படம். 50வது படத்தில் மாஸ் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் சூஸ் பண்ணாமல் ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற சப்ஜெக்டை அவர் சூஸ் பண்ணதே நல்ல விஷயம். அதில் அவரோட பர்ஃபார்மன்ஸு செம சூப்பரு. அந்த கேரக்டரை அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸில் அந்த கேரக்டருக்கு எவ்வளோ உயிர் கொடுக்க முடியுமோ அந்தளவு உயிர் கொடுத்து நடிச்சிருக்காருன்னு நான் சொல்வேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் பெரிய கேங்கே நடிச்சிருக்காங்க. அனுராக் காஷ்யப் வில்லனாக நடிச்சிருக்காரு, அவரோட ஒய்ஃபா அபிராமி. நெக்ஸ்ட்டு குறிப்பிட்டு சொன்னால் சிங்கம் புலி விஜய் சேதுபதி பொண்ணா நடித்தவங்க, முனிஷ்காந்த், நட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு கேரக்டர் வைஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோ வில்லன் இவங்க 2 பேரோட கேரக்டரையும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவங்க 2 பேருக்குமான ஒரு என்விரான்மெண்ட், அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் அழகாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் இந்த படத்தோட பாசிட்டிவ்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் நெகட்டிவ்னு எனக்கு எதுவும் தெரியல. ரொம்ப மைல்டாக ஒரு சின்ன நெகட்டிவ்னு சொன்னால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் அங்கங்கே சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கெஸ் பண்ணலாம், இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணலாம். ஆனால் சீன்ஸில் இவங்க கொஞ்சம் வேறு மாதிரி எடுத்து கொண்டு போயிருப்பாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஸ்டோரி ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேயில் அந்த படத்தை சுவாரஸ்யப்படுத்தலாங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள். உங்களுக்கு மிஸ்ட்ரி த்ரில்லர் படங்கள், கிரைம் த்ரில்லர் படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.